சிவகங்கை மாவட்டம் மரவர்மங்கலம் அருகே உள்ள கிளவனூர் கிராமத்தை சேர்ந்த சர்க்குணம் என்ற ஐம்பத்தி அஞ்சு வயது பெரியவர் தேவரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரியவரை குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த சமூக விரோதிகள் இன்னைக்கு வந்து கொடூரமா கொலை செஞ்சிருக்காங்க அந்த கொலையை கண்டித்து என்னுடைய மக்கள் வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நான்கு மணி நேரம் சாலை மறியல் செஞ்சிருக்காங்க தமிழகத்துல எந்த ஒரு ஊடகத்திலேயும் இது வரல ஏன்னா தமிழ்நாட்டுடைய ஊடகம் தேவமாருக்கு வராது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் நாங்க அது தேவை மாதிரி செத்து போனா இவங்க வர வரமாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும் இருந்து நான் என்னோட மக்களுக்காக இந்த வீடியோவை நான் வந்து வந்து பதிவு செய்யறேன் இந்த சர்க்குலம் இருக்காருலாம் இந்த பெரியவர் மேல எந்த ஒரு வழக்குகளும் பதிவு செய்யல இதுவரைக்கும் எந்த ஒரு வழக்கும் இல்ல நான் என்னுடைய மக்கள் கால் பண்றாங்க என்னுடைய பிஎம்டி எம் போராளிகள் பொறுப்பாளர்கள் களத்திற்கு போறாங்க அந்த குடும்பத்தை சந்திக்காங்க எங்க சிவகங்கையில சிவகங்க மாவட்ட பொறுப்பாளர்கள் அங்க போய் நிக்காங்க அப்போ என்னுடைய மக்களுடைய கோரிக்கைகள் என்னங்கறத நான் வந்து கேட்டுக்கிட்டு நான் உயர் அதிகாரிகளுக்கு கால் பண்றேன் என்ன விஷயம் எப்படி வந்து யார் குற்றவாளி சர் குற்றவாளிகளும் அரெஸ்ட் பண்ணிட்டோம் மூன்று நபர்கள் அரெஸ்ட் பண்ணிருக்கோம் சரி உண்மையான குற்றவாளிகளா அப்படின்னு அப்படின்னு கேட்டேன் உடனே சொன்னாரு உண்மையான குற்றவாளி தான் சார் நாங்க கைது பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி என்னுடைய மக்களுக்கு ஒரே ஒரு சந்தேகம் இல்ல இது வந்து வெளி மாவட்டத்துல இருந்து வந்து கூலிப்படையா கொலை செஞ்சிருக்காங்க ஒரு சந்தேகம் ஒன்னு இருக்கு நான் என்னோட மக்கள்கிட்ட கேட்டேன் ஏன் போராடுறிய கொலை நடந்துட்டு இந்த மாதிரி விடயங்களை வந்து காவல்துறை வந்து உடனடியா குற்றவாளியில கைது பண்ணிருக்காங்களே மறுபடியும் ஏன் நீங்க வந்து போராடுறதுன்னு கேக்குறேன் அப்ப ஐயா இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்ன கூட்டி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் கொலை செய்யப்பட்டார் அதுல தேவ சமூகத்தை சேர்ந்தவர் ஈடுபட்டிருக்காங்க இருக்காங்க அப்படின்னு குற்றவாளியா கைது பண்ணிருக்காங்களா ஒரு கிட்டத்தட்ட பனிரெண்டு

நிதி உதவியை நீங்க வழங்கணும் நீதியும் வழங்கணும் உண்மையான குற்றவாளிகளை மக்கள் சொல்ற மணிக்கு உங்களுக்கு மக்கள் வந்து சொல்றாங்க இது இங்க உள்ள குற்றவாளி செஞ்ச கொலை இல்ல அப்படிங்க அதையும் ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வருக்கு தலைமையோடு கேட்டுக்கொள்ளுறேன் இந்த பிரச்சனைய சிவகங்க பிரச்சனைய மாநிலம் முழுவதுமான பிரச்சனைய மாற்றதுக்கு நாங்க விரும்பல போராட்டம் நடத்துக்கு நாங்க விரும்பல புரியுதா இறந்து போன உடலை வச்சு போராட்டம் நடத்தக்கூடிய சாதி சமுதாயம் எங்க சமுதாயம் கிடையாது எங்களுடைய மக்களுடைய எங்க மக்களுடைய கோரிக்கைகள் நியாயமானது அதனால உடனடியாக திரு சர்க்குடா அவர்களுடைய இறப்பிற்கு காரணமான அந்த கொடுக குற்றவாளிகளை கைது செய்யணும் முன்பக காரணமா முன்பகனா இவர் எதுவும் செய்யல இவருடைய சகோதரர் வந்து இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அதற்காக இவரை கொலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க மாண்புமிகு தமிழக முதல்வர் உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்கொண்டு உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று நான் தாழ்மையோடு வந்து கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் சொல்றேன் உளவுத்துறை தமிழ்நாட்டில் தேவமாருக்கு வந்து எதிரான பிரச்சனைகளை தேவமாருக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை உங்ககிட்ட உளவுத்துறைகள் சொல்லுதோ என்னமோ தெரியாது ஆனா நான் வீடியோ மூலியமா உங்களுக்கு தொடர்ந்து பதிவு பதிவு கொண்டே தேர்தல் வருது நான் நியாயமான எங்க மக்களுடைய நியாயமான கோரிக்கையில நிறைவேற்றுங்க மட்டும்தான் நான் சொல்றேன் தொடர்ந்து தேவமாறு பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம் ஆனா உங்ககிட்ட பெரிய பிம்பத்தை காட்டுறானுங்க மைனாரிட்டி சமூகம் வந்து உங்களுக்கு நாங்க தான் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மிகப்பெரிய பிம்பத்தை காட்டிக்கிட்டு இருக்கான் அதை நீங்க உணர்ந்துக்கோங்கன்னு சொல்லி தமிழக முதல்வருக்கு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி